அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது வானவியல் சாஸ்திரத்தில் நமது உடலில் நவகிரகங்களை இயக்கும் சூட்சமங்கள் எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காண்போம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் அஷ்டதிக்கு பாலகர்கள் என்று எட்டு திசைக்கும் எட்டு பாலகர்களை நியமித்துள்ளார் சிவபெருமான். அந்த எட்டு திக்கு பாலகர்கள் தான் அஷ்டதிக்கு பாலகர்கள் என்று போற்றப்படுபவர். திருவண்ணாமலை அஷ்டலிங்கங்கள், அதுபோல திரு ஆலங்குடியில் அப ஆப சகாயேஸ்வர சுவாமி, ஸ்ரீ ஏலவார் குழலி தாயாரை சுற்றி எட்டு அஷ்டலிங்கங்கள் இருக்கும். அதுபோல திருவலஞ்சுழி மற்றும் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் வேத வேதபுரீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி எட்டு அஷ்டதிக்கு பாலகர்கள் இருப்பார்கள். இந்த எட்டு திக்கு திசையும் காவல் காக்கும் இவர்கள் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கின்றனர் என்றால் அது மிகையே அல்ல. அதில் இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் எட்டு திசைக்கு எட்டு கிரகங்களாகவும் அஷ்டசித்தி பெறுவதற்கு எப்படி நமது உடலில் அவர்கள் செயல்புரிகிறார்கள் என்று என்பதை இந்த காணொலியில் நாம் காண்போம். மூலம் என்பது உயிர், மூலாதார சக்கரம் என்பது கேது பகவான் சங்கமிக்கும் முத முதல் உயிர் பகுதியான இடத்தில் வெப்ப சக்தியுடன் கேது பகவான் நமது முதல் நட்சத்திரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவரே மூலாதார சக்கரத்தில் மூல நட்சத்திரத்துக்கும் அவரே அதிபதியாக விளங்குவார். அந்த சக்கரத்தை இயக்கினோம் என்றால் கேது பகவான் நமக்கு நன்மைகளை தர கடமைப்பட்டவராகிறார். இவருடைய பஞ்சாட்சர மந்திரமாக சியம் அவன என்றும் வடமேற்கு திசைக்கு வாயு பகவானே இவருக்கு அஷ்டதிக்கு பாலர்கள் அதிபதியாக வருபவர்கள் என்பதால் ஆண் பெண் திருநங்கை என முப்பாலினத்தை பிரித்து காட்டுபவர் கேது பகவான் என்பதனால் வித்வேசன வித்தனை வித்வேசன வித்தைக்கு பிரித்து கொடுக்கும் வித்தைக்கு இவரே அதிபதியாக வருவார். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவர்கள் அதீத சிற்றின்பத்தை வெறுக்கப்படுபவர்களாவே இந்த பூமியில் இருக்கிறார்கள் என்றால் அது மிகையே அல்ல. ஏனால் அவர்களுக்கு இந்த சிற்றின்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதீத ஈடுபாடு இருக்காது. அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்த ஆண் பெண் இருவருக்குமே சிற்றின்ப ஆர்வம் ஆசை என்பது அதீத அதிகமாக இருக்காது என்பதை இந்த சக்கரத்தின் மூலம் நாம் உறுதியாக தெளிவுபடுத்த முடியும். அதுபோல அஷ்டதிக்கு பாலர்களில் சூரிய பகவான் ஆண் தன்மையுடன் ஆண்மை என்னும் சக்தியுடன் விளங்க வைக்கக்கூடிய சூரிய பகவான் கிழக்கு திசைக்கு அதிபதியாக வருகிறார். அவரே ஆண்மை காரகன், ஆன்மா காரகன் என்றும் போற்றப்படும் சூரிய பகவான் தந்தைக்கு காரகன் ஆகிறார்.
வையகம் போற்றும் தெய்வமணியாக சிவபெருமான் ஆஹ் அதிதே அதிதேவதையாக கொண்ட சூரிய தேவர் இவர் ஸ்தம்பன வித்தைக்கு அதிபதியாக விளங்குகிறார். நமச்சிவாய என்னும் சக்கரம் ஸ்தம்பனம், அதாவது செயலிழக்க வைத்தல் என்ற வித்தைக்கு இவரே அதிபதியாக வருகிறார். நம சிவாய. இந்த சூரிய பகவானுடைய கர்மாவை நீக்குவதற்கு, அதை நம் உடலில் நேர்மறையாக எண்ணங்களை செயலாற்றுவதற்கும் அதிபதியாக வரக்கூடிய அதிதேவதையாக இந்திர பகவானே வருகிறார். ஸ்தம்பனம், இந்திரன், சூரியன். அதுபோல அடுத்த கர்மாவான சுக்கிரனின் கர்மா பெண் பாலினத்தை குறிக்கும். தென் கிழக்கு திசைக்கு அதிபதியாக வரும் சுக்கிர பகவான் அக்னி தேவரே அதிபதியாக கொண்டவர். ஆசைகளை தூண்டி விடுபவர் சுக்கிர பகவான். மோகன சக்தியை அதிகமாக ஈடுபடுத்தக்கூடிய சுக்கிர பகவானுக்கு பஞ்சாட்சரத்தில் சிவாய நம என்று சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிர பகவான் அக்னி தேவ அக்னி தேவதை அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் பெண் பாலினத்தை குறிக்கும். அப்ப பெண் பாலினம் சுக்கிரன், அதிதேவதை அக்னி தேவன். சுக்கிரனுடைய கர்மா பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதி. இவருடைய நட்சத்திரங்கள் நெருப்பு ராசிகளிலே ஒளிந்திருக்கும். அப்ப நெருப்பு தான், வெப்ப சக்தி தான். ஒரு கோழி எப்படி தனது முட்டை முட்டையிலிருந்து குஞ்சை பறிப்பதற்காக அதனுடைய வெப்ப சக்தியை பயன்படுத்துகிறதோ, அதுபோல வெப்ப சக்தியிலிருந்து தான் ஒரு உயிர் சந்ததியை உருவாக்க முடியும் என்பதற்கு சுக்கிரனை காரகனாகிறார். அடுத்த கர்மாவான மசி வயன செவ்வாயின் கர்மா. ஒரு ஆண் பாலினத்தையும் பெண் பாலினத்தையும் இணைக்கும் பொறுப்பு செவ்வாய் பகவானுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டுள்ளது. ஆணின் பித்தமும் பெண்ணின் ரத்தமும் இரண்டர கலக்கும் கலவை கோளாக, காம கோளாக செவ்வாய் பகவான் செயல்படுகிறார். இவருடைய அஷ்ட கர்மாவில் இவருக்கு மசி வயன. இவருடைய அதிதேவதையாக யமதர்மனை வருகிறார். அதாவது காமத்தை செய்யும் போது அது புனிதமானதாக இல்லாவிட்டால் அது யமனாக மாறி காலத்தை அழித்து விடுகிறார். அதனால்தான் செவ்வாய் தோஷ நிர்ணயம் பார்க்கப்படுகிறது. யமனே அதிதேவதையாக வருவதால் செவ்வாய் மறைமுகமாக ஆயுள்காரகனாக ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இட ராசியான விருச்சிக ராசிக்கும் இவரே அதிபதியாக வருகிறார். இவரே ஆட்சி வீடாக விருச்சிக ராசியத்தை கொண்ட விருச்சிக ராசியை கொண்டுள்ளதால் மறைமுக ஆயுள்காரகனாக செவ்வாய் பகவான் செயல்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக யனம சிவ என்னும் பஞ்சாட்சர மந்திரங்களால் ஆனவர் ராகு பகவான். பாதி உடலை தாய் வழியிலிருந்து பிரித்து காட்டுபவர் ராகு பகவான். தலையும் தலை சார்ந்த இடமும் கழுத்து தொப்புள் கொடியிலிருந்து மேலுள்ள அனைத்து பகுதியுமே ராகுவை குறிக்கும் என்பதால் மலைகளும் மலைகள் சார்ந்த இடங்களுமே ராகுவின் அதிதேவதையாக விளங்கும். பாதி உடலை பிரித்து கொடுக்கும் ராகு பகவான் போகத்திற்கும் யோகத்திற்கும் அதிபதியாகிறார். ராகுவின் நட்சத்திரங்கள் அனைத்தும் காற்று ராசிகளிலே ஒளிந்திருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம், மிதுனம், துலாம், கும்பம். அவருக்கு அவருடைய நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமும் பின் நட்சத்திரமும் ஆண் பாலினத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கும். செவ்வாயின் நட்சத்திரம் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம், ராகு பகவான் நட்சத்திரத்திற்கு பின் நட்சத்திரமாக இருக்கும். அதுபோல ராகுவை போகத்தை அனுபவிக்க வைத்து மீண்டும் குருவின் நட்சத்திரமான புத்திர ஸ்தானத்தை உருவாக்கக்கூடிய குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அடுத்த நட்சத்திரமாக ஒளிந்திருக்கும். இவருடைய பஞ்சாட்சரத்தில் உச்சாடனம் என்ற வித்தையை அதி அதி தேவதையாக கொண்ட நிருதி பகவான் ராகுவே அதி தேவதையாக கொண்ட தென் மேற்கு திசைக்கு இவர் அதிபதி ஆவார். அப்போ உயரத்தில் பறக்கும் அனைத்துமே ராகுவின் கட்டுப்பாட்டில் இயங்கும் என்றால் அது மிகையே அல்ல. இதற்கு அடுத்தபடியாக தாய் வழி கர்மாவா தகப்பன் வழி கர்மாவா என்று நீர் ராசிகளில் தனது நட்சத்திரத்தை ஒளித்து வைத்திருக்கும் சனி பகவான் வருகிறார். இவருடைய சக்தி ஆகர்ஷண சக்தியாக அஷ்ட சித்தி அஷ்ட கர்மா சித்தியில் ஆகர்ஷண சக்தியாக சொல்லப்படுகிறது. சனி பகவான் மேற்கு திசைக்கு அதிபதியாக விளங்குவதால் இவருடைய அதி தேவதையாக அஷ்டதிக்கு பாலகர்களில் வருண பகவானே வருகிறார். இந்த வருண பகவான் சனி பகவானின் அதி தேவதையாக கொண்ட வருண பகவான் மழை பொழிவிக்கும் இவருடைய சக்கரத்தை மூலாதாரத்தில் நாம் இயக்கினோம் என்றால், ஆகர்ஷண சக்தி இயக்கினோம் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம அனைத்து சந்தோஷங்களையும் இன்பங்களையும் நம்மால் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நேர்வினை ஆற்றலும் உண்டு, எதிர்வினை ஆற்றலும் உண்டு. இதை பொதுமக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடத்தையும் தாண்டி அமானுஷ்ய சக்திகள் அனைத்தும் நமது உடலுக்குள் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் நமது உடலை இயக்கினோம் என்றாலே நிச்சயமாக துன்பங்களில் இருந்து விடுபடலாம். ஜோதிடர்களை அணுக வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஏனால் அனைத்து சக்திகளும் நமது உடலில் தான், பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் நமது உடல்களில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனசு யம என்ற ஆகர்ஷண சக்தியின் அதி தேவதையாக விளங்கும் சனி பகவான் எட்டு கிரகங்கள் எதிர்த்து நின்றாலும் சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் என்ற வாக்கிற்கிணங்க முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை பனிரெண்டு ராசி கட்டங்களையும் கடந்து விடுகிறார். அதனால்தான் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தவரும் இல்லை என்பது அடைமொழி உண்டு. அதற்கு அடுத்தபடியாக கேது பகவான் தனது மீண்டும் மீதி பாதி உடலை தொப்புள் கொடியிலிருந்து மீண்டும் கீழுள்ள பாதி உடலை கேது பகவான் பிரித்து கொடுக்கிறார். அவருடைய அஷ்ட கர்மாவில் சிய மவன என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தின் மூலம் வாயு பகவான் வாயு பகவானை அதிதேவதையாக கொண்ட கேது பகவான் ஆண் பெண் திருநங்கை பாலினத்தை பிரித்து கொடு பிரித்து கொடுக்கிறார். அப்போ மூலாதார சக்கரமாக இயங்கும் கேது பகவான் பிண்டத்திற்கும் ராகு பகவான் அண்டத்திற்கும் அதிபதியாக அதிபதியாக வருகிறார்கள். அண்டம் என்றால் பெண் பாலினத்தையும் பிண்டம் என்றால் ஆண் பாலினத்தையும் குறிக்கும். அதனால்தான் ஆண் நட்சத்திரங்களான குருவின் நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மற்றும் சூரியனின் நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மற்றும் செவ்வாயின் நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் நட்சத்திரங்கள் இறந்தவர்களுக்கு பிண்டம் கொடுக்கப்படுகிறது. இந்த நட்சத்திரங்கள் அடைப்புள்ள தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் என்று போற்றப்படுகிறது.
மீண்டும் பாதி உடலை கொடுத்த கேது பகவான் முழு ஒரு உடல் தாயின் கருவறையிலேயே முழுவதுமாக இந்த குழந்தை தாய் வழி கர்மாவா தகப்பன் வழி கர்மாவை அனுபவிக்க போகிறதா என்பதை சனி பகவான் ராகுவிற்கும் கேதுவிற்கும் இடையில் இருந்து தீர்மானம் செய்து விடுகிறார். அதற்கு அடுத்தபடியாக குரு பகவான் மவ நசிய பேதனம் பெரும் தனத்திற்கு அதிபதியாக விளங்கும் குரு பகவான் தனது பஞ்சாட்சர மந்திரத்தினால் மவ நசிய என்றும் குபேரனே இதற்கு அதிபதியாக வருகிறார் என்றும் குழந்தை பருவத்தை குரு பகவான் எடுத்துக் கொள்கிறார். முழு புத்திர சந்தானத்தையும் கொடுத்த தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த குழந்தை முதல் பருவத்தை குரு பகவான் எடுத்துக் கொள்கிறார். அதனால்தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று நமது முன்னோர்களின் வாக்கிற்கிணங்க நாம் செயல்படுவது உண்டு, சொல்வது உண்டு. குழந்தை பருவத்தை குரு பகவான் எடுத்துக்கொண்ட பிறகு இந்த பூமியின் அதி தேவதையாக விளங்கும் புத பகவான் பய நமசி வசியம் என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தினால் வய நமசி இந்த பஞ்சாட்சர மந்திரத்தினால் நமது உடலை இயக்கினோமானால் இந்த பூமியில் அனைத்து சகல ஜீவராசிகளும் நமக்கு வசப்படும். இந்த புத பகவானின் அதி தேவதையாக மகாவிஷ்ணுவே வருவதனால், காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு வருவதனால் மிதுனம் கன்னி வீடுகளை ஆக்கிரமித்துள்ள குரு குரு புத பகவான் புதனுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் என்ற மூன்று வீடுகளில் வலிமை பெறும். ஆனால் புத பகவான் மட்டும்தான் இரண்டே வீடுகளில் தனது வலிமையை பெறுவார். மிதுனத்தில் ஆட்சியாகவும் கன்னியில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் என்ற மூன்று வலிமையான நிலைகளை புத பகவான் கன்னியிலே பெறுகிறார். அப்ப புத்திக்கும் சக்திக்கும் அதிபதியாக விளங்கும் புத பகவான் புத்தி கூர்மையை பயன்படுத்தி, புத்தி அறிவை பயன்படுத்தி வாழ்பவர்கள் சமுதாயத்தில் இருபது சதவீதம் மக்களை என்றால் அது நிதர்சனமான உண்மை. இப்படித்தான் அஷ்டத்திக்கு பாலகர்கள் எப்படி நவ கிரகங்களாக செயல்படுகிறார்கள், அவர்கள் எப்படி சிவன் சிவாலயங்களில் நவகிரகங்கள் எந்த திசையில் எந்தெந்த கிரகங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளதோ அதே போலதான் ஒரு தாயின் கருவறையிலும் ஒரு குழந்தையினுடைய குழந்தையின் உருவத்தில் அந்த நவகிரகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உத்தரகோசமங்கை, திருவாரூர், ஆரூரா, தியாகேசா இந்த போன்ற திருத்தலங்களை, பழமையான திருத்தங்களை நவகிரகங்களுக்கு என்று திசைகள் கணிக்கப்படவில்லை. ஞானிகள் மகான்கள் அதற்கு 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 பிறகுதான் இந்தந்த எந்தெந்த திசைகளுக்கு எந்தெந்த கிரகங்கள் அதி தேவதையாக கூற வேண்டும் என்று ஞானிகள் அதுக்கப்புறம் தான் கண்டுபிடித்து ஒவ்வொரு சிவாலயங்களும் நவகிரகங்கள் வரிசைப்படுத்துவார். நவகிரகங்கள் எப்படி வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது அதே போலதான் தாயின் கருவறையில் ஒரு குழந்தையானது ஒவ்வொரு அஷ்ட சித்தி ஒவ்வொரு ஒவ்வொரு பருவமாக வளர்ந்து வருகிறது. பத்து மாதங்கள்.
பிறப்பு என்பது முன்னூறு நாட்கள் தீர்மானிக்கப்படுகின்ற அதிதேவதையாக விளங்கும் நவ கிரகங்கள் நமது உடலில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பஞ்சபூதங்கள் நமது உடலின் முன்பகுதியிலும் நவ கிரகங்கள் நமது உடலின் பின்பகுதி முதுகுத்தண்டு வழியாக உள்ள ஏழு சக்கரங்கள் ஏழு கிரகங்களை குறிக்கும். ராகு நமது தலையாகவும் மூல ஆதாரம் நமது கேதுவாகவும் குறிக்கப்படும். மற்ற கிரகங்கள் அனைத்தும் நமது உடலிலே இருக்கின்றன. தியானத்தின் மூலம் ஞானத்தின் மூலம் நாம் இதை உணர்ந்து இதை நாம் உருவேற்றினோம் என்றால், அஷ்டசித்தி மந்திரங்களை நாம் உருவேற்றினோம் என்றால் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. இதன் மூலம் நாம் மிகப்பெரிய செல்வந்தர் நிலையை அடைய முடியும். சாதாரண குடும்பத்தில் பிறப்பெடுத்தாலும் உலக புகழ் பெற கர்ம வினைகள் நீக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய செல்வந்தராக ஆக முடியும் என்பதை கூறி உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறும் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவர் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan.